தொன் போஸ்கோ ஒரு வானதூதர். ஒருநாள் தொன் போஸ்கோ ரயிலில் பயணம் செய்து கொண்டிருந்தார். அப்போது தொன் போஸ்கோ யார் என்று அறியாத இருவர் அவர் அருகில் இருப்பதை பொருட்படுத்தாமல் அவருடைய பணிகளைப் பற்றி விவாதித்துக் கொண்டிருந்தனர். அவர்களுள் ஒருவர் அவரை மிகைப்படுத்தி மிகவும் உயர்வாக பேசினார். மற்றொருவரோ இழிவாக பேசிக் கொண்டிருந்தார். தொன் போஸ்கோ அவர்களை அணுகிய பொழுது ஒருவர், தொன் போஸ்கோ ஒரு வானதூதர் அல்ல, சாதாரண மனிதர்தான். மாணவர்களை ஈர்த்து அவர்களை கெட்ட வழியில் கொண்டு செல்கிறார் என்றார். மற்றொருவர், இல்லை, அவர் ஏழை எளிய மாணவர்கள் வாழ்வில் முன்னேற துணை நிற்கிறார் என்றார். சிறிது நேரத்தில் தொன்போஸ்கோ இறங்க வேண்டிய இடம் வந்ததும் குருக்களும் சகோதரர்களும் அவரை அணுகி, வாருங்கள் தொன்போஸ்கோ, வாருங்கள் தொன்போஸ்கோ என்று சப்தம் போட்டு வரவேற்றனர். தொன்போஸ்கோவை பற்றி தவறாக பேசியவர் வெட்கி தலை குனிந்தார். உடனடியாக கீழே இறங்கி தொன்போஸ்கோவிடம் மன்னிப்பு கேட்டார். தொன்போஸ்கோ அவரிடம், ஒருவரை பற்றி தவறாக பேச வேண்டும் என்று நீ விரும்பினால் அந்நபர் உனக்கருகில் இல்லாதபோது பேசும் என்று கூறினார். இதைக் கேட்ட அவர் தன் தவற்றை உணர்ந்தார். இந்நிகழ்வு அம்மனிதர் வாழ்வில் மாபெரும் மாற்றத்தை உருவாக்கியது. அன்று முதல் பிறரின் செயல்களை பாராட்டத் துவங்கினார்.